ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூர்ண கொழுக்கட்டை இந்த மாதிரி சாஃப்டாக மெத்து மெத்துன்னு எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தலாம். குட்டீஸ்க்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து ஒரு கப்பு மாவு பச்சரிசி மாவு வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்சது தான், ரேஷன் அரிசி மாவு தாங்க வச்சுருக்கேன். கடை மாவு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, பேக்கெட் மாவு. இந்த மாவுலேயுமே நல்லாவே வரும். தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி கரண்டியில் வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கலரிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து அளவு கிடையாதுங்க. தண்ணிக்கு அந்த ஊற்றி ப பிசைகிற பக்குவம் தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்தாவே அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு கை வந்து சூடாக இருக்கும், கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு லைட்டாக எண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டு சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு பிசைஞ்சு வச்சுனுங்க. இன்னொரு வாணலில் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு துருவின தேங்காய் அளவு எடுத்து வச்சுருக்கணுங்க. இதே கப்பில் தான் மாவு அளந்து வச்சேன். ரெண்டு ஏலக்காய் போட்டு இதோட அரைச்சிட்டேன். ஏன்னா குட்டீஸ்க்கெல்லாம் வாயில் கடிப்படாமல் இருக்குன்னா தனியாக தூக்கி போட்டோம்னா, நசுக்கி போட்டோம்னா தனியாக தூக்கி போட்டுருவாங்க. ஒரு கப்பு மாவு, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய் எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கணுங்க. எல்லாமே சரிசமமாக எடுத்துகிட்டு ஒரு கப்பு சர்க்கரையை போட்டு நல்லா கலரிட்டு ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கலரி நம்ம இது பண்ணுறப்போ உடையாமல் இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒன்று போல் சேர்ந்தாமல வந்துச்சுனாவே ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி கலரி வைக்கிறப்போ சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நம்மளுக்கு ஜூஸியாக இருக்கும். உள்ளே வந்து உடஞ்சி கீழே உதிராமலாம் இருக்கும். இந்த மாதிரி மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்குங்க. நல்லா ரவுண்டாக இது பண்ணிவிட்டு கையில் லைட்டாக எண்ணெய் வச்சுக்கலாங்க. ஏன்னா ஒட்டவே இல்லைங்க, நான் எண்ணெயே வைக்கல. இந்த மாதிரி ரவுண்டாக சப்பாத்திக்கு மாதிரி ரவுண்டாக தட்டிட்டு இந்த எட்ஜஸில் மட்டும் என்ன பண்ண, ஒரு பக்கம் ஓரத்தில் இந்த மாதிரி லைட்டாக கை வச்சு கை வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டா உள்ளே அழகாக பல்ல வந்து விரிசலே வராதுங்க. ஸ்டஃபிங் மட்டும் கொஞ்சம் பார்த்து வைக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம் நம்மளால் மூடுறப்ப க்ளோஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் வெளியே வ வர மாதிரி இருக்கும். வேகிறப்போ நம்மளுக்கு விரிசல் வந்துடும். ஸ்டஃபிங் மட்டும் கொஞ்சம் உள்ளே பார்த்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மூடி அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூடி எல்லா கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுனுங்க. நம்ம தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு இட்லி பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆவி கரெக்டாக பத்து நிமிஷங்க சூப்பராக வந்துடும். கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும். அது பதம் அதுதாங்க. நான் இட்லி பாத்திரத்தில் வந்து எல்லாமே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து சலசலன்னு கொதிச்சுட்டு உடனே இதை தூக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் எடுத்தோமா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த கலர் சேஞ்ச் ஆகுது பதத்தில். நான் வேணால் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே பிரித்தாவே இப்போ நீங்கள் ஒன்று ப்ரெஸ் பண்ணவே தேவையில்ல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend. Vinayagar Chaturthi, happy Vinayagar.